கர்த்தர் நல்லவர். இன்றைய வசனம்: கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் 55வது அதிகாரம் 22வது வசனம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களிடத்தில் உள்ள பாரத்தை கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள். அவர் அதை உங்களிடத்திலிருந்து எடுத்து போடுவார். உங்களுடைய பாரமெல்லாம் கர்த்தருக்கு கண்டிப்பாகவே தெரியும். இருந்தாலும் நீங்கள் அவரிடம் சொல்வீர்களாகில் என்று அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார். அவரையே நம்பி அவர் மேல் உங்களுடைய பாரத்தை வைத்து பாருங்கள். உங்களுடைய பாரத்தை யார் யாரிடமோ சொல்லுகிறீர்கள். ஒரு தடவை முழு நம்பிக்கையோடு அவரிடமும் சொல்லுங்கள். நிச்சயமாகவே விடுதலை அடைவீர்கள். ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளுங்கள், கேட்டவுடன் கிடைக்காது. ஏனென்றால் உங்களுடைய நம்பிக்கை எவ்வளவு உண்மையானது என்று கர்த்தரால் ஆராய்ந்து பார்க்கப்படும். அதன் பிறகுதான் கர்த்தரிடத்திலிருந்து உங்களுக்கு நிரந்தரமான நன்மை கிடைக்கும். ஆமேன்.